ஹலோ கைஸ், நான் உங்கள் டிகே. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு கருமமும் இல்லை, நான் college டான்ஸ் ஆடினேன், அந்த கருமம் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாரி கைஸ், குவாலிட்டி கொஞ்சம் மட்டமாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோக்கு இது பார்த்து பண்ணிடலாம். ஸ்டெப்பே வரமாங்க, ஆடிட்டு இருக்கேன் தனியாக நான் பாட்டுக்கு. ஜிமிக்கி பண்ண சாங்கே கேவலப்படுத்திட்டாங்க. நாங்கள் ஸ்டெப்பு வரல, ஒன்றும் வரல. அவன் நல்லா தாடுவான், கூட சேர்ந்து நான் ஆடி சாங்கை கேவலப்படுத்தி ப டான்ஸையும் கேவலப்படுத்திட்டேன். இதெல்லாம் ஒரு டான்ஸை நீங்கள் பார்க்கலான்னு நினைப்பீங்க, ஆனால் நிறைய ஃபன் இருக்குது, அதையும் பாருங்கள். நாங்கள் ஆடினதுலேயே உருப்படியானது ஓரளவுக்கு ஸ்டெப்பு உருப்படியாக நானும் அவனும் ஆடினதுன்னா இதுதான். ஆனால் இதில் வந்து ஃபுல் கிளியர் இருக்காது, அந்தளவுக்கு எட்டு வச்சுருக்கானுங்க லாஸ்ட் சீட்டில் உட்காந்து. இதில் நான் எடிட் சாங் எடிட் பண்ணும்போது ஒரு தப்பு பண்ணிட்டேன். என்னென்னா, அந்த டயலாகு ஃபஸ்ட்டு ஒரு டைம் வச்சுட்டு திரும்ப ரெண்டாவது டைமும் அதே டயலாகை வேறு சாங்கோட கனெக்ட் பண்ணி வச்சுட்டேன். அதான் நான் பண்ண தப்பு. இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் என்ன ஆக போறீங்கன்னு தெரியல.
இதெல்லாம் ஸ்டெப்பான்னு கேட்பீங்க என்னை பார்த்து கண்டிப்பாக. என்டர்டைன்மெண்ட் செக்ஷன் வந்துருச்சு பாருங்க. என்னடா விசில்லாம் பறக்கிறதே இவன் நல்லா ஆட போகிறான்னு நினைக்காதீங்க, அந்த மாதிரி ஆடியிருப்பான். ஸ்டெப்பை மறந்துட்டு நான் ஆடிக்கிட்டு இருக்கேன். அப்பயே அவனுங்க சொன்னானுங்க வேணாண்டா உனக்கு ஸ்டெப்பு வரல, நானும் சொன்னேன் வரலன்ட்டு, நான் தான் கேட்காம போய் ஆடிட்டேன்.
நான் வேண்டாம்னு சொன்னேன், இவன் தான்.
நானும் வேணாம்னு தான் சொன்னேன், அவன் தான்.
நானும் வேணாம்னு தான் சொன்னேன்.
யாரு?
நான் தான்.
டேய், இவனே நான்.
இவன் திருந்தவே மாட்டான்பா. டேய்.
என்னத்த அசிங்கமாக பேசிகிட்டு இருக்காங்க உட்காந்து. நான் ஆடினதை டான்ஸுன்னு நினச்சி பார்த்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. இது வெறும் பார்ட் ஒன் தான், ஸ்பெஷல் ஐட்டம் பார்ட் டூ இருக்குது, அது கம்மிங் சூன், ரெடியாக இருங்க.